Welcome to Tamil Hidden Mystery. இன்றைய தேதியில் தொடக்க கல்வி பயிலும் ஒரு சிறுவனிடம் மயிலிறகை புத்தகத்தில் வைத்து தீனி போட்டால் குட்டி போடும் என்றோ, பென்சில் சீவிய துகள்களை சாதம் வடித்த நீரில் போட்டால் அது ரப்பராக மாறிவிடும் என்று கூறினால் அவன் நம்மை ஒரு வளர்ந்த முட்டாளாகவே பார்ப்பான். சத்தமாக சிரித்து கேலி செய்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆனால் இவற்றையெல்லாம் உண்மை என்று நம்பிய சிறுவர்களாக நாம் இருந்தோம் என்பது இன்றும் வியப்பாகத்தான் இருக்கிறது. நைன்டிஸ் கிட்ஸ் ரூமர்ஸ், இப்படி ஒரு ஹேஷ்டேக் சில வாரங்களுக்கு முன்னர் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டிங்கின் உச்சத்தில் இருந்தது. லட்சக்கணக்கானோர் இந்த ஹேஷ்டேகை பகிர்ந்தும் இருந்தனர். இப்படி சமூக வலைத்தளங்களில் நாம் தவிர்க்கவே முடியாத ஒரு வார்த்தைதான் நைன்டிஸ் கிட்ஸ். இது அந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பெருமையாகவும் மற்றவர்களுக்கு எரிச்சலை தருவதாகவும் இருக்கலாம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக சமூக வலைத்தளங்களில் நீர்த்து போகாமல் இருக்கும் ஒரு வார்த்தை நைன்டிஸ் கிட்ஸ் என்றால் அது மிகையாகாது. உங்களை நைன்டிஸ் காலகட்டத்திற்கே கொண்டு செல்லப் போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில் பிறந்து தொண்ணூறுகளில் வளர்ந்தவர்களும், தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் பிறந்து அந்த காலகட்டத்தில் தங்களின் பள்ளி பருவத்தில் இருந்தவர்களும், இரண்டாயிரங்களில் தங்கள் பதின் பருவத்தில் இருந்தவர்களுமே நைன்டிஸ் கிட்ஸாக பாவிக்கப்படுகிறார்கள். இவர்கள் ஒரு விதத்தில் சிறப்பு வாய்ந்தவர்கள். ஏனென்றால் ஒரு நூற்றாண்டின் இறுதியை குழந்தை தன்மையோடு கடந்து வந்தவர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற ஆண்டின் இறுதி நாட்களை சுவாசித்தவர்கள். இரவும் விடியலும் சங்கமிக்கும் நேரம் போல அவர்கள் பழமையும் புதுமையும் மையல் கொண்ட காலங்களை ரசித்தவர்கள். தொன்மை கலந்திருந்த அந்த நாட்களின் நிகழ்கால சாட்சியங்கள் தான் இந்த நைன்டிஸ் கிட்ஸ். நைன்டிஸ் கிட்ஸ் அப்படி எந்த வகையில் பாக்கியம் செய்தவர்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதியில்தான் தொழில்நுட்பம் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வளர்ச்சி கண்டது. அப்படி இருக்க எல்லா தொழில்நுட்ப புதுமைகளின் முதல் பயனாளர்கள் நைன்டிஸ் கிட்ஸ் தான். உதாரணத்திற்கு தொலைக்காட்சி, செல்போன், ஸ்மார்ட் போன், இருசக்கர நான்கு சக்கர வாகனங்கள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இப்படி இன்னும் பல. தொண்ணூறுகளின் மத்தியில்தான் உலகமயமாதல், தாராளமயமாதல் போன்ற பொருளாதார கொள்கைகள் இந்தியாவில் பரவியது. அதன் விளைவாக தொழில் வளர்ச்சி என்ற பெயரில் கார்ப்பரேட்டுகள் நிறுவனங்கள் புகுந்து நமது கலாச்சாரம் முதற்கொண்டு அத்தனையையும் மாற்றியது. எனவே அவர்கள் வளர்ந்த ஒவ்வொரு நாளிலும் புதுமைகள் இருந்து கொண்டே இருந்தது. அந்த புதுமைகளை அவர்கள் எளிதாக பயன்படுத்தும் களத்தில் திரும்பி பார்க்கும்போது அவர்களின் குழந்தை பருவத்தின் பழமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தொலைந்து போயிருந்தன. அந்த பழமையில்தான் இயற்கை இருந்தது, ஆரோக்கியம் இருந்தது, அன்பு இருந்தது. நான்கரைக்கு பள்ளி முடிகிறதா என்று பையும் கையுமாக வீட்டிற்கு ஓடுபவர்களுக்கு மத்தியில் ஏழு மணியானாலும் வீட்டுக்கு சென்றதில்லை என்றால், வீடு தராத, வீட்டில் கிடைக்காத, வீடு ஏற்படுத்தி கொடுக்காத ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் பள்ளி மைதானத்திலும் தெருவோரக் கடைகளிலும் எங்களுக்கு கிடைத்திருக்கும் தானே. நைன்டிஸ் குழந்தைகளின் அப்போதைய அதிகபட்ச ஆசை, பொழுதுபோக்கு, கனவு டிவி பார்ப்பது. அதுவும் தன் வீட்டில் சொந்தமாக டிவி வாங்கி கேபிள் கனெக்ஷன் இழுத்து ஹோம் தியேட்டர் சத்தத்தோடு பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் எல்லா குழந்தைகளும் அவர்கள் வீட்டிற்கு வேகமாக செல்வார்கள். ஒரு ரூபாய் இரண்டு ரூபாயை கையில் வைத்துக்கொண்டு தெரு தெருவாய் அலைவோம். எந்த டீ கடையில் டபிள்யூ டபிள்யூ இ ஓடுகிறது என துப்பறியும் அதிகாரிகள் போல அலசுவோம். பெரும்பாலான டீ கடைகளில் அந்த காலத்து பாட்டுகளே ஒலிக்கும்.
எங்கள் ரசனை புரிந்து கொண்ட ஏதோ ஒரு புண்ணியவான் சுட சுட பஜ்ஜியும் போட்டு டபிள்யூ டபிள்யூ மேட்சையும் போட்டு கடை வந்திருப்பான். இரண்டு ரூபாய்க்கு பஜ்ஜி வாங்கி வைத்துக்கொண்டு இரண்டு மணி டிவி பார்ப்போம். மாலை முழுதும் வியர்வை நனைக்க விளையாடினார்கள். இன்றோ ஆண்ட்ராய்டு போன்கள் நேரத்தை விழுங்குகிறது. விடுமுறை நாட்களை தாத்தா பாட்டிகளின் வீடுகளில் கழித்தார்கள். இன்றோ மால்களுக்கும் தியேட்டர்களுக்கும் படையெடுக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கும் பெரியவர்களுக்கும் மரியாதை கொடுத்து வளர்ந்தார்கள். இன்றைய குழந்தைகளின் நிலை வேறு. கூகுள்களின் இடத்தை புத்தகங்கள் நிறைந்திருந்தன. முகநூலில் முகம் தெரியாத நண்பர்களாக இல்லாமல் விடுமுறையை ஊர் சுற்றி கழிக்க பெரும் நண்பர் பட்டாளம் இருந்தது. குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் அதிக நேரங்களை செலவிட்டார்கள். நிலாச்சோறு, கூட்டாஞ்சோறு என மனித உறவுகளுக்கு அப்போது அதிக நேரம் இருந்தது. காதல் புனிதமாகவும் திருமணம் கட்டுப்பாடுகள் நிறைந்ததாகவும் இருந்தது. அதனால் உறவு சிக்கல்கள் அதிகமில்லை. கால ஓட்டத்தில் நடந்த சடுதி மாற்றத்தில் தொழில்நுட்பத்தால் முற்றொழிக்கப்பட்டது அந்த பழமை மட்டுமல்ல, இயற்கையும் ஆரோக்கியமும் அன்பும் சேர்த்துதான். அப்படி அவர்கள் இழந்தவை சில கட்டிடங்களும் தார்சாலைகளும் நிறைந்த பின்பு அவர்கள் மழைக்கால மண் வாசனையை இழந்திருந்தார்கள். விவசாய நிலங்கள் கட்டுமனைகளாக மாற்றப்பட்ட போது அவர்கள் இழந்தது விவசாயத்தை மட்டுமில்லை, நாற்று நடும் பெண்களின் நாட்டுப்புற பாடலையும் தான். சினிமா தியேட்டர்களும் மால்களும் வந்த பின்னர் தெருக்கூத்தையும் கரகாட்டத்தையும் ஒயிலாட்டத்தையும் இழந்திருந்தார்கள். இன்று பன்னாட்டு நிறுவனங்களின் இனிப்புகளையும் சிற்றுண்டைகளையும் குறித்துக் கொண்டிருக்கும் அவர்கள் பள்ளி இடைவேளையில் பள்ளிக்கு வெளியே வாங்கி சுவைத்த இலந்தை மிட்டாயும் கடலை மிட்டாயும் மட்டும் இழந்திருக்கவில்லை, அதை விற்ற ஆத்தா தாத்தாக்களின் அன்பையும் தான். சிறிய பெட்டிக்கடை. அந்த காலத்தில் நைன்டிஸ் கிட்ஸ் பள்ளிக்கு செல்லும் போது அருகாமையில் இருக்கும் அண்ணாச்சி கடை அல்லது சிறிய பெட்டிக்கடைகளில் இருபத்தி ஐந்து பைசா அல்லது ஐம்பது பைசாவுக்கு கை நிறைய சாக்லேட்டுகளை வாங்கி சாப்பிட்டதை பலரும் இன்றும் மறக்க மாட்டார்கள். எயிட்டிஸ் மற்றும் நைன்டிஸ்களில் மிகவும் பிரபலமாக ஏராளமான இனிப்பு வகைகள் இருந்தன. இவற்றில் தேங்காய் மிட்டாய், தேன் மிட்டாய், அப்பளம், மம்மி டாடி போன்றவை அனைவரின் ஃபேவரட்டாக இருந்தன. அவர்களின் கண்முன்னேதான் அமிர்தம் வழிந்தோடிய ஆறுகள் சாக்கடைகளாக மாற்றப்பட்டிருக்கலாம். நீச்சல் பழகிய குளங்கள் இருந்த இடத்தில் இன்று திருமண மண்டபமோ அரசாங்கம் கட்டிடமோ கூட இருக்கலாம். நெற்றி வியர்வை நிலத்தில் சிந்த விளையாடியவர்கள் இன்று ஆண்ட்ராய்டு போனில் பப்ஜி விளையாடுகின்றனர். பல்லாங்குழிகள் கேண்டி கிரஷாக மாறிப்போனது. இரட்டைச்சடை ரிப்பன்கள் லூஸ் ஹேர் கலாச்சாரத்தை வந்தடைந்தது. பாவாடை தாவணிகள் லெக்கின்ஸாக உருமாற்றம் அடைந்தது. கணினியை அதிசயமாக பார்த்தவர்கள் இன்று மடிக்கணினியை அழுத்துக் கொண்டு மூடுகின்றனர். எட்டாத கனவியாக இருந்த இன்னும் எத்தனையோ தொழில்நுட்பங்களை இன்று ஆசை தீர உபயோகிக்கின்றனர். புதுமையையும் தொழில்நுட்பத்தையும் இன்று அனுபவித்தாலும் மனதில் பசுமரத்து ஆணி போல நிலைத்திருக்கும் இழந்த அந்த பழமையின் நினைவுகளில் உழன்று தங்கள் கழிவிறக்கத்தை சமூக வலைதளங்களில் கொட்டுகின்றனர். அவை நைன்டிஸ் கிட்ஸ் நினைவுகளாக சேகரமாகின்றன. ஒரு விதத்தில் எதிர்வரும் தலைமுறையினரின் இணைய அருங்காட்சியகமாக ஆவணப்படுத்தும் நிகழ்வுதான் இது. எயிட்டிஸ் மற்றும் டூ கே கிட்ஸ். எண்பதுகளில் குழந்தையாக இருந்தவர்களும் தங்கள் பங்கிற்கு எயிட்டிஸ் கிட்ஸ் என்று வைரலாக்க முயற்சித்தாலும் குடும்ப தலைவர்களாக மாறிவிட்டு அவர்களால் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்களுக்கும் தொழில்நுட்பத்திற்கும் ஒரு சீரான இடைவெளி இருப்பதாலும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை. தொழில்நுட்பத்தின் அத்தனை கூறுகளும் வாய்க்கப்பெற்று ஒரு வர்ச்சுவல் உலகத்தில் வசிக்கும் டூ கே கிட்ஸ் வளரும் முறையிலேயே பெரிய அளவில் மாற்றம் இருக்கிறது. இதை கலாச்சார மாற்றம் என்று அறிஞர்கள் விளக்குகின்றனர்.
அதனாலேயே நைன்டிஸ் கிட்ஸுக்கும் டூ கே கிட்ஸுக்கும் ஒரு ஆரோக்கியமான போட்டி ஒன்றும் நிலவுகிறது. அது ஒரு விதத்தில் இளையோரை வழிநடத்தும் போக்காக கூட எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நைன்டிஸ் கிட்ஸ் என்பவர்களை கலாச்சார வளர்ச்சியில் ஒரு திருப்புமுனையாகவோ காலக்கோட்டில் சற்று தடித்த கோடாகவோ பார்க்கலாம். அவர்களின் உளவியல் என்பது கட்டுப்பாடு, இயற்கை, அன்பு மற்றும் அறம் ஆகியவற்றை தங்கள் எல்லைகளாக கொண்டது. அது சமூக மற்றும் கலாச்சார மாற்றங்களில் குறிப்பிடத்தக்க விளைவை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே நைன்டிஸ் கிட்ஸ் அனைவரும் மற்ற அனைவரை விட சற்று அதிகமாக ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே. நைன்டிஸ் கிட்ஸ்களை கடந்த காலத்துக்கு கொண்டு செல்லும் உணர்ச்சி மிகுந்த தமிழ் மீம்ஸ்களை பார்க்கலாம்.